பார்த்த உடனே இந்த கார் என்னமோ அந்த நண்டுகள் எல்லாத்தையும் ஏற்றி அரைச்சிக்கிட்டு வர மாதிரி தெரியுதுல்ல. ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் போய் பாருங்க, அந்த காருக்கு கீழே ஒரு தடுப்பு மாதிரி வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சக்கரத்துக்கு கீழே ஒரு தடுப்பு மாதிரி வச்சிருக்காங்க. அதை கிராஸாக வச்சிருக்காங்க. கரெக்டாக இந்த கார் வரும்போது அதோட சக்கரத்துக்கு முன்னாடி இருக்கிற எல்லா நண்டுகளையுமே அது அப்படியே ஓரமாக தள்ளிக்கிட்டே வருது. சாலையில் எதுக்கு இவ்வளவு நண்டுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, இது ஆஸ்திரேலியாவில் உள்ள கிறிஸ்மஸ் ஐலாண்ட்ற ஒரு தீவுல நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமான அதிசயமான நிகழ்வு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். இதில் என்ன நடக்கும்னா, இதுக்கு பேர் ரெட் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவப்பு நண்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த தீவுல தான் ரொம்ப அதிகமாக காணப்படுது. இந்த நண்டுகள் எல்லாமே வனப்பகுதிகளில், அந்த தீவோட மையப்பகுதியான வனப்பகுதிகளில் வாழக்கூடியது. அதுங்க இனப்பெருக்கம் செய்யறதுக்காக மட்டும் அந்த மையப்பகுதியிலேருந்து அப்படியே பயணிச்சு மொத்த கூட்டமும் பயணிச்சு வருஷத்தோட ஒரு குறிப்பிட்ட மாதம் மட்டும் பயணிச்சு கடற்கரையை நோக்கி வரும். அந்த நிகழ்வு தான் இது. இப்படி நிறைய சாலைகள்லாம் கடந்து இது கடற்கரைக்கு வந்துட்டு ஆண் நண்டுகள் ஏற்கனவே அங்கே வலை தோண்டி வச்சிருக்கோம். அந்த வலையில பெண் நண்டுகள் சரியான ஆணை தேர்ந்தெடுத்து அதோட சேர்ந்து இணையில இனச்சேர்க்கையில ஈடுபட்டு அதுக்கப்புறம் ஆண் நண்டுகள் திரும்ப காட்டுக்குள்ள வந்துடும். இதே மாதிரி சாலைகள்லாம் கடந்து திரும்ப பெண் நண்டுகள் மட்டும் என்ன பண்ணும்னா, அங்கேயே அந்த வலையிலேயே தங்கி அந்த முட்டை கருவுற்றதுக்கு அப்புறமா முட்டைகளை ஒரு சில நாட்களுக்கு பிறகு தண்ணீர்ல, அந்த கடல் தண்ணீர்ல ரிலீஸ் பண்ணிட்டு வெளியில வந்துடும். கடல் தண்ணி பட்டோன்னே அதுலேருந்து இளரிகள் பொறிச்சு வெளியில வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பெண் நண்டுகள் மறுபடியும் அதே மாதிரி பயணிச்சு காட்டுக்குள்ள வந்துடும். இப்போ அந்த இளரிகள் கொஞ்ச நாளைக்கு கடற்கரை ஓரத்துலேயே இருந்துட்டு அந்த நேரத்தில் கடல் கரை ஓரம் முழுக்க அந்த நண்டுகளாலேயே ஆன ஒரு மேகம் மாதிரி சூழ்ந்திருக்கும். அவ்வளவு நண்டுகள், நண்டோட குஞ்சுகள் இருக்கும் அங்க. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் இதுங்களும் இந்த சின்ன நண்டுகளும் கூட மறுபடியும் கடற்பரப்புலேருந்து அப்படியே காட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு ஆண்டோட ஒரு சில காலகட்டத்தில் மட்டும் இந்த மாதிரி காட்டுக்கும் கடலுக்குமா இதுங்க தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால சாலைகளில் மாட்டி நிறைய நண்டுகள் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. இதை சமாளிக்கிறதுக்கு, இதை தடுக்கணுன்றதுக்காக, ஏன்னா அந்த நண்டுகள் ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப முக்கியமானது. அது ஏன் முக்கியமானது அப்படின்றதையும் இதை தடுக்கணுன்றதுக்கு எப்படி இந்த காருக்கு கீழே இப்படி வச்சிருக்காங்க இல்லையா ஒரு பிளேட்டு, அதே மாதிரி அரசாங்கம் நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கு இதை தடுக்கிறதுக்கு. அதை பார்க்கும்போது நண்டுக்காக இவ்வளோ ஒரு அரசாங்கம் செய்யுமா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு முழு காணொலியில் பார்த்துருக்கோம். இந்த காணொலியை நீங்கள் யூடியூப்லையோ இல்லை இன்ஸ்டாகிராம்லையோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே சேனலோட லோகோவுக்கு பக்கத்தில் அதோட லிங்க் இருக்கும், அந்த ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கும், பார்த்துருங்க. ஒருவேளை ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துருங்க.